அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது கிருஷ்ணார்ப்பணம் என்னும் சொல்லுக்கு உள்ள மகிமை என்ன அப்படின்னு உதாரணமான ஒரு கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சிறிய கிராமம் மத்தியில் அழகான ஒரு கிருஷ்ணர் கோவில் இருந்தது. அந்த கோவிலில் அர்ச்சகராக ஒருத்தர் இருந்தார். அவரிடம் ஒரு நாள் வேலை பார்க்க எதுவாவது இருந்தால் கொடுங்கள் என்று ஒரு சிறுவன், அவன் பெயர் துளசிராமன் என்பவன் வந்தான். அவரும் சரி அப்படின்னு சொல்லி மறுநாள் துளசிராமனுக்கு கோவில் தோட்டத்து பூக்களையெல்லாம் பறித்து மாலையாக தொடுத்து தர வேண்டிய பணியை கொடுத்தார். கிருஷ்ண பகவானே கதி என்று கிடக்கும் துளசிராமனுக்கு அந்த பூப்பறிக்கும் நேரமும் கிருஷ்ணனின் நினைப்புதான். கிருஷ்ணார்ப்பணம் என்று மனதில் சொல்லியபடியே பூக்களை பறித்து தொடுத்தான். 10-15 மாலைகள் கட்டி முடித்தவுடன் ஏதோ அவனே கிருஷ்ணருக்கு சூட்டி விடுவது போன்று மனதிற்குள் நினைத்து கொண்டு அர்ச்சகரிடம் கொடுத்து விட்டான். கிருஷ்ணரின் சிலைக்கு மாலை சூட்ட போனால் ஏற்கனவே ஒரு புது மாலையுடன் கிருஷ்ணர் சிலை பொலிவு பெற்று இருந்தது. அதை பார்த்த அர்ச்சகருக்கு இது துளசிராமனின் குறும்பாக இருக்குமோ என்ற சந்தேகம். உடனே அவனை கூப்பிட்டு, துளசிராமா, இதெல்லாம் அதிக பிரசங்கித்தனம், நீ மாலை கட்ட வேண்டுமே தவிர சூட்டக்கூடாது என்று கண்டித்தார். அதற்கு துளசிராமன் சொன்னார், சுவாமி, நான் சூட்டவில்லை, கட்டிய மாலைகள் மொத்தம் 15, அத்தனையும் உங்களிடம் கொடுத்து விட்டேன் என்று சொன்னான். ஆனால் அர்ச்சகர் அதை காதில் ஏற்றுக்கொள்ளவில்லை. சரி, நாளிலிருந்து நீ அண்டாக்களில் தண்ணீர் நிரப்பும் பணியை செய், பூவெல்லாம் கட்ட வேண்டாம் என்று கட்டளையிட்டார். இறைவன் செயல் என்று எண்ணி துளசிராமனும் நீரிறைக்கும் போதும் அண்டாவில் தண்ணீர் ஊற்றும் போதும் கிருஷ்ணார்ப்பணம் என்று மனம் நிறைய சொல்லிக் கொள்வான். மனமும் நிறைந்தது. இப்போதெல்லாம் சிலைக்கு அபிஷேகம் செய்ய அர்ச்சகர் வரும் முன்பே அபிஷேகம் நடந்து முடிந்து கருவறை ஈரமாகி இருந்தது. நனைந்து நீர் சொட்ட சொட்ட கிருஷ்ண சிலை சிரித்தது. அர்ச்சகர் அதை பார்த்து கடும் கோபம் கொண்டார். துளசிராமா, நீ அபிஷேகம் செய்யும் அளவுக்கு துணிந்து விட்டாயா? உன்னோடு பெரிய தொல்லையாகிவிட்டதே என்று திட்ட ஆரம்பித்தார். துளசிராமன் கண்களில் கண்ணீர் பெருகியது. சுவாமி, நான் அண்டாக்களை மட்டும்தான் நிரப்பினேன். உண்மையிலே கிருஷ்ணனுக்கு எப்படி அபிஷேகமானது என்று எனக்கு தெரியாது என்றான். அர்ச்சகர் உடனே அவனை மறுநாளே நீ மடப்பள்ளிக்கு போய் வேலை செய் என்று உத்தரவிட்டார். பிரசாதம் தயாரிப்பு பணிகளில் உட்கார்ந்து பிரசாதத்திற்கு தேவையான பொருட்களை செய்யும் போதெல்லாம் கிருஷ்ணார்ப்பணம் என்றே தன்னுடைய செய்கைகளை கடவுளுக்கே காணிக்கையாக்கினான் துளசிராமன். அன்று அர்ச்சகர் முன்னெச்சரிக்கையாக சன்னிதானத்தை பூட்டி சாவியை எடுத்து சென்று விட்டார். மறுநாள் அதிகாலையில் சன்னதி கதவை திறக்கும் போதே கண்ணன் வாயில் சர்க்கரை பொங்கல். உடனே அவருக்கு ஒரே அதிர்ச்சி. நெய்வேத்தியம் மடப்பள்ளியில் அப்போதுதான் தயாராகி நெய்விட்டு இறக்கி வைக்கப்பட்டிருந்தது. அதற்குள் எப்படி இங்கு வந்தது? நானும் கதவை பூட்டிதானே சென்றேன். பூனை அல்லது எலி கொண்டு வந்திருக்குமோ?
துளசிராமனுக்கு எந்த வேலை தந்தாலும் அந்த பொருள் எப்படியோ எனக்கு முன்பே இங்கு சன்னதிக்கு வந்து விடுகிறது, அவன் என்ன மந்திரவாதியா என்று குழம்பினார் அர்ச்சகர். இன்று அர்ச்சகர் துளசிராமனை எதுவும் கண்டிக்காமல், துளசிராமா, நாளை முதல் நீ வாசலில் பக்தர்களின் செருப்பை பாதுகாக்கும் வேலையை செய் என உத்தரவிட்டார். பூ ஆகட்டும், நீராகட்டும், இல்ல பிரசாதம் என எல்லா பொருட்களும் இறைவன் சன்னதிக்கு வந்துவிட்டன. இனி என்ன ஆகிறது என்று பார்ப்போம் என்று எண்ணி பார்த்தார் அர்ச்சகர். இதையும் கடவுள் விருப்பம் என்று ஏற்றுக்கொண்ட துளசிராமன் மறுநாள் முதல் வாசலில் நின்றிருந்தான். அதே கிருஷ்ணார்ப்பணம் என்ற அந்த வேலையும் செய்து கொண்டு இருந்தான். அன்று அர்ச்சகர் பூட்டி சாவி கொண்டு சென்றார். மறுநாள் காலை சன்னதி கதவு திறந்ததும் அர்ச்சகர் கண்ட காட்சி உடலெல்லாம் அவருக்கு நடுங்க தொடங்கியது. இது என்ன கிருஷ்ணா, உன் பாதங்களில் ஒரு ஜோடி செருப்பு, பாத கமலங்களில் பாதுகையின் பீடத்தில் சாதாரண தோல் செருப்பு எப்படி வந்தது? துளசிராமன் எப்படிப்பட்டவனானாலும் சன்னதி பூட்டை திறந்து இப்படி செருப்பை வைக்க யாருக்குதான் மனம் வரும்? ஆச்சரியம் ஆகட்டும் அர்ச்சம் என்று அர்ச்சகருக்கு வேர்த்து கொட்டியது. அப்போது எங்கிருந்தோ ஒரு குரல் வந்தது. அர்ச்சகரே, பயப்பட வேண்டாம். அந்த துளசிராமனுக்கு நீ எந்த வேலை தந்தாலும் அவன் கிருஷ்ணார்ப்பணம் என்று எனக்கு காணிக்கையாக்கி விடுகின்றான். அப்படி அன்போடு அவன் தரும் காணிக்கையை நான் மனமுவந்து ஏற்றுக்கொண்டேன். நினைவெல்லாம் எங்கோ இருக்க செய்யும் பூஜையை விட எதை செய்தாலும் எனக்கு காணிக்கையாக்குபவனின் அன்பை நான் ஏற்றுக்கொண்டேன். துளசிராமன் ஒரு யோகி, அவன் அன்பு எனக்கு பிரியமானது என்றார் கிருஷ்ண பகவான். கிருஷ்ண பகவானின் குரல் கேட்டு வாசல் பக்கம் ஓடி வந்து அந்த யோகி துளசிராமனின் கால்களில் சாஷ்டாகமாக விழுந்து வணங்கினார் அந்த அர்ச்சகர். இப்படிப்பட்டது அந்த கிருஷ்ணார்ப்பணத்தோட மகிமை. இந்த கதை கேரளா குருவாயூரப்பன் கோவிலில் நடந்த உண்மை சம்பவமும் ஆகும். நாமும் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லி கிருஷ்ணரின் அருளை பெற்று சகல சௌபாக்கியத்துடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.